பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
எனக்கு இந்த வளவள கொலவளலாம் பேச பிடிக்காது. எதா இருந்தாலும் பெட் ஒண்ணு தலைவாணி ரெண்டுன்னு பேசி முடிச்சிருங்க.
எல்லாரும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தானே சொல்லுவாங்க. நீங்க என்ன வெட்டு ஒண்ணு தலைவாணி ரெண்டுன்னு சொல்றீங்க?
உங்களால் ஆசைப்பட மட்டும்தான் முடியும், உங்களால் இலக்கியாவை அடைய முடியாது. ஏன்னா இலக்கியா வந்து கல்யாணம் பண்ணால் ஒரு ஆம்பளை பையனை கல்யாணம் பண்ண மாட்டா, பண்ணால் ஒரு பொம்பளை பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணுவாள். ஏன்னா இலக்கியாவும் வானவில்.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா? கேனத்தனமா உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அப்ப நாங்க என்ன யாரு? என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
இந்த பாட்டுக்கு பூஜா மாதிரி ட்ரெஸ் போடாதவங்க கூட வந்து ஆடுறாங்க. ஆனால் பூஜா மாதிரி ட்ரெஸ் போட்டவங்க எல்லாருமே வந்து போஸ்ட் கொடுக்காங்க. ஏதோ ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்த மாதிரி அங்கே இங்கே நின்று போஸ்ட் கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. இதுக்கு எதுக்கு இந்த சாங்கோட வரணும்? வேறு ஏதாவது சாங்கோட வர வேண்டியதானே?
ஏய் ஏய், நான் பேசிக்கிட்டே போறேன். நான் யாருக்கு தெரியுமா உனக்கு?
அதுக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
நீ பத்திரமே சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
மாப்ள, இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு மாப்ள. பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு.
அன்புல பெட்டகமே தங்குற கட்டடமே.
சத்தியமா இதுக்கு முன்னாடி இவ இவ்வளவு அழகுன்னு எனக்கு தெரியல மச்சான்.
அதாவது இந்த இன்ஸ்டாகிராமில் வியூஸ்க்காக ட்ரெஸ்ஸை கழட்டி காமிக்கிறவங்க மத்தியில் இப்படிப்பட்ட பொண்ணுங்கள்லாம் பார்க்கும்போது ரெண்டு கையும் தூக்கி கும்பிடணும் போல தோணுது.
நம்ம துடிப்போட வளமா செழிப்பா நிமிர்ந்து நிற்கிற இந்த இந்திய தேசத்தை நான் கட்டி காப்பேன். ஓட்டுக்கு துட்டை கொடுத்து மக்களை சிந்திக்க விடாம செய்த உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன்.
இப்ப என்ன பண்ண போறீங்க? புதுமையா ஏதோ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பாப்போம் என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ செய்யறாரு, ஒண்ணும் புரியல. ஆனா கடைசியில சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கிச்சன்ல இருந்து நியூஸ் வந்துச்சு, என்ன நீ குரங்குன்னு சொன்னியாமே?
குரங்குன்னு சொல்லலையே, லண்டன் குரங்குன்னு சொன்னேன்.
லண்டன் குரங்கு என்ன பண்ண தெரியுமா? பொண்ணுங்களை பார்த்தா
அதாவது நம்மலாம் நார்மலாக சமைச்சாலே நல்லா வராது, நாசமாக போயிடும். இது வந்து ரீல்ஸ் பண்ணுறதுக்காகவே இப்படி சமைக்கி கண்டிப்பாக நல்லாவா இருக்கும். நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். வாந்தி பேதி போகாமல் இருந்தால் சரி.
நல்லா இருக்கா அங்கிள்? உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல?
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
கட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போ.
நான் அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
எங்க திருப்புற? போட்டு கொடுக்க போறியா?
இந்த மாதிரியான பொண்ணுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக காற்று தான் இருக்கணும். அதுவும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல வருஷம் ஆனாலும் நீங்கள் காற்று தான் இருக்கணும். எப்படி தூண்டில் போட்டுக்கிட்டு மீன் மாட்டுற வரைக்கும் காத்திருப்பலாம், அதே மாதிரி கடைசி வரைக்கும் காற்றே இருக்கணும்.
காத்து இருக்கணும்.
எத்தனை நாள் வாத்தியார காத்துன்னு இருக்கணும்?
நீ கடைசி வரைக்கும் காத்துட்டு தான் இருக்கணும்.
<laughs>
சரி இல்லன்னா அது ஒழுங்கா சொல்ல. ஏன் மூஞ்சி சுத்த மாதிரி வச்சிருக்க? நானும் உங்க போட்டு சொத்தா எழுதி கேட்டேன்.
நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன். புரோக்கர் பையல அடுத்து கிழிச்சு போடுவேன், பொம்பளை புரோக்கர் நீ.
அதாவது இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் ஒரு ட்ரிக் வச்சுருக்காங்க. அது என்ன ட்ரிக்னா, இந்த இன்ஸ்டாவில் வீடியோ போடும்போது அந்த வீடியோ வியூஸே போட அப்படி இருந்தால் டக்குன்னு அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி அவுத்து காமிப்பாங்க. அதனால அந்த வீடியோ வியூஸ் வந்து அள்ளும். இதுதான் சில பொண்ணுங்க ட்ரை பண்ணுறாங்க, எல்லா பொண்ணும் இல்லை, ஒரு சில பொண்ணுங்க ட்ரை பண்ணுறாங்க.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இறுக்கி இருக்கிறோம். மற்றபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
நாங்க பைக் எடுத்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட், கையில வானத்தை புடிப்போம், தோழனுக்கு தோள் கொடுப்போம், தொல்ல வந்தா தொல்ல வந்தா.
அவனை பத்தி பேசாதீங்க போலீஸ்கார்.
ஏன்டா?
அவன் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணா?
இப்படி திரும்பி அப்படியே ஓட்டா.
பாடுவனா போடுவனா வெயிட்டா ஃபைட் ஒன் பஞ்ச்ல கெலிப்போம், ஆடுவனா ஓடுவனா அட்டில.
என்ன
யாருன்னு வேற தெரில. இப்போ தான் புதுசாக இன்ஸ்டாக்குள்ளே வந்திருக்க போல். ஆட சொன்னால் ஸ்லோவாக ஆடுது, இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்க நல்லா தான் இருக்குது. இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்க, ஏன்னா பார்க்க வர நல்லா இருக்கா.
உன் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நானே அவளை வச்சுக்கிறேன்.
இவங்களோ யாரு?
இவங்களோ ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாது, யாரோ ஒருத்தரோட ரெண்டு பேரோட வாழ முடியாது.
ரெண்டு பேர் தான் மேடம். உயிரே போனாலும் சரி, ரெண்டு பேர் தான்.
நீங்கள் என்னதான் பூஜா மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பூஜா மாதிரி டான்ஸ் ஆனாலும் பூஜா ஆகிட முடியாது. பூஜா பூஜா தான், நீங்கள் நீங்கள் தான். பூஜா ஒரிஜினல் ஒரிஜினல் தான், நீங்கள் டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான். அதனால நீங்கள் என்றைக்குமே பூஜா ஆகிட முடியாது.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இதில் ஒரு பையன் வாழ்க்கை இல்லை, மொத்தம் ரெண்டு பசங்க வாழ்க்கை நாசமாக போச்சு. ஆல்ரெடி பசங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் தான் இருக்கானுங்க நைன்டி சிக்ஸ் எல்லாருமே. இவனுங்க இப்படியே கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா நைன்டி சிக்ஸ்க்கு மட்டும் இல்லை, இன்னும் வரப்போகிற டூ கே கிட்ஸு கூட கல்யாணம் ஆகாது.
அம்மா கரு கருண கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு. யார் அதெல்லாம் சொன்னா?
உளவுத்துறை.
உளவுத்துறை அளவுக்கு நான் ஒருத்து இல்லையா? ஐயோ, இவன் வேற நமிதா நயன்தாரான்னு எல்லா வேலையும் வச்சு பத்தி விடுறானே, என்ன ஆக போதும்? பேசி ரொம்ப அடி வாங்கியிருக்கேன்.
இந்த வீடியோ பார்க்குற உங்ககிட்டயே நான் கேட்குறேன், இவங்களை பார்க்க கருப்பு நமிதா மாதிரியா இருக்குது? இல்லை, கருப்பு நமிதா மாதிரியே இல்லை. இந்த சிங்கம் டூ படத்தில் ஒரு சொர்ணாக்கா வரும் தெரியுமா, அந்த சொர்ணாக்கா மாதிரியே இருக்குது. ஏன் அந்த சொர்ணாக்காவோட சொந்தக்காரா போனால் கூட இருக்கலாம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.